12 மாதங்களிலேயே விசேஷமான சங்கடஹர சதுர்த்தி ஒரு விரதம் வாழ்வின் உச்சிக்கே செல்லலாம். 12 மாதங்களிலேயே நாளை வரும் சங்கடஹர சதுர்த்தி மிகவும் விசேஷமானதாம். இது நாள் வரை விரதம் இருக்காதவர்களும் நாளை தொடங்கலாம். நாளை நீங்கள் எதை வேண்டி விரதம் இருக்கிறீர்களோ அதை அப்படியே நடத்தி கொடுப்பார் விநாயகர். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். சாஸ்திரங்களின்படி வருடம் முழுவதும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்து செய்யும் வழிபாட்டின் பலனை இந்த ஒரு நாள் விரதம் இருந்தும் விநாயகர் வழிபாட்டின் மூலம் பெற முடியும். மேலும் புதிதாக விரதம் இருக்க நினைப்பவர்களுக்கு இந்த நாள் ஒரு சிறந்த தொடக்கமாக இருக்கும். மாதந்தோறும் விரதம் இருக்க முடியாதவர்களும் குறைந்தது இந்த நாளில் மட்டும் வழிபாடு செய்வது வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகள், சங்கடங்கள் நீக்குவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். விநாயகர் அருளை பெற விரும்பும் அனைவருக்கும் இது தவறாமல் கடைபிடிக்க வேண்டிய நாள். இந்த ஆண்டு மகா சங்கடஹர சதுர்த்தி ஆகஸ்ட் 12ஆம் தேதி வருகிறது. அதற்கு ஒரு நாள் முன்பே வீட்டை முழுமையாக சுத்தம் செய்து பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்றைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து சுத்தமான உடையுடன் பூஜை அறையில் தீபம் ஏற்றி விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். விரதம் இருக்கிறவர்கள் மாலை நேரத்தில் பூஜையை செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் காலையில் 10:45 மணி முதல் 11:45 அல்லது மாலை 5 மணி முதல் இரவு 10:30 மணி வரை வழிபாடு செய்யலாம். இந்த நேரங்கள் மிகச் சிறப்பானவை என்று கருதப்படுகிறது. வீட்டில் இருக்கும் எந்த வடிவிலான விநாயகர் சிலையையும் முதலில் நீர் ஊற்றி சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் பூசி அலங்கரிக்க வேண்டும். அருகம்புல் மாலையை கட்டுவது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இது விநாயகர் விரும்பும் ஒன்று. வசதி இருந்தால் வெள்ளருக்கு பூ மாலை அல்லது வாசனைமிக்க வேறு மலர்களையும் பயன்படுத்தலாம். பின்னர் விநாயகர் முன் 11 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரே வரிசையில் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வைத்து ஏற்ற வேண்டும். இந்த அகல் விளக்குகளுக்கு முன் வாழை இலையை விரித்து அதில் மஞ்சளால் வடித்த பிள்ளையாரை வைத்து அருகம்புல்லும் மலர்களும் சாற்றி அலங்கரிக்க வேண்டும். நைவேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல், சுண்டல், பாயாசம், தேன், பொரிகடலை, கொழுக்கட்டை, பழங்கள், இனிப்பு வகைகள் போன்ற எதையும் மனப்பூர்வமாக செய்யலாம். எளிமையான நிவேதனமாக இருந்தாலும் பக்தியுடன் செய்வதே முக்கியம். பின்னர் வாசனை மிகுந்த பூக்களை கையில் வைத்து தங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரத்தை 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். மந்திரம் தெரியாதவர்கள் ஓம் கணேசாய நமக எனும் மந்திரத்தை உச்சரிக்கலாம். வழிபாட்டின் போது விநாயகர் அகவலை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. இதனால் பூஜையின் ஆன்மீக பலம் அதிகரிக்கும். அர்ச்சனை முடிந்ததும் கற்பூர தீபமும் தூபமும் காட்டி 11 முறை தோப்பு கரணம் போட வேண்டும். இயன்றவர்கள் அருகிலுள்ள விநாயகர் ஆலயத்தில் நடைபெறும் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். இது வீட்டில் செய்த வழிபாட்டிற்கு கூடுதல் பலனை தரும். இரவு சந்திர தரிசனம் செய்வது இந்த நாளின் முக்கிய அம்சமாகும். சந்திரனை கண்டு வணங்கி பின்னர் நிவேதனத்தை பகிர்ந்து கொண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இது விரதத்தின் பரிபூரணத்தையும் பலனையும் உறுதி செய்கிறது.